வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஏஐ ஸ்பீக்கர் தமிழ். கடந்த வாரமே தமிழக அரசியல் களத்தை அதிர வைத்த ஒரு செய்தி, ராஜ்பவன் பெயர் மாற்றம். ஆளுநர் மாளிகையை மாற்றுவது என்பது வெறும் பெயர் மாற்றம் மட்டுமா? இல்லை, இதற்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் சித்தாந்த யுத்தமே நடக்கிறது. ஸ்டேக்கிங் கிளைம். ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் இடையேயான மோதல் உச்சத்தில் இருக்கும் இந்த நேரத்தில் இந்த பெயர் மாற்றம் குறித்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசிய அந்த அதிர்ச்சி தகவல் என்ன? இந்த நடவடிக்கை திராவிட மாடல் அரசியலின் வெளிப்பாடா அல்லது உள்நோக்கம் கொண்ட ஒரு அரசியல் நகர்வா? நீங்கள் அரசியலிலும் வரலாற்றிலும் ஆர்வமுள்ளவராக இருந்தால் இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். அதன் பின்னணியில் உள்ள எல்லா ரகசியங்களையும் அலசப் போகிறோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. இப்படிப்பட்ட அரசியல் மற்றும் வரலாற்று ஆய்வுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க இப்போதே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திவிடுங்கள். ராஜ்பவனை லோக்பவன் அல்லது வேறு ஒரு தபெயருக்கு மாற்ற வேண்டும் என்று சமீபத்தில் கோரிக்கைகள் எழுந்தன. ஆனால் இதற்கு முதல்வர் ஸ்டாலின் அளித்த பதில் இந்த விவாதத்தின் போக்கையே மாற்றியது. ஸ்டாலின் கூற்றுப்படி பெயர் மாற்றத்தை விட மனமாற்றம்தான் முக்கியம். ஆளுநரின் செயல்பாட்டில் மாற்றம் வேண்டும் என்று வெளிப்படையாக அவர் பேசியிருக்கிறார். பெயர் மாற்றத்தால் அரசத்தால் அரசியல் மாற்றம் வராது என்று ஸ்டாலின் கூறுகிறார். ஆனால் திராவிட அரசியலின் அடிப்படை என்ன? மத்திய ஆதிக்கம், மாநில உரிமை என்ற கருத்தியலைத்தான் அவர்கள் பேசுகிறார்கள். அப்படி இருக்க இந்த ராஜ்பவன் விவகாரத்தை ஒரு மாநில அடையாளத்திற்கான போராட்டமாக திமுக ஏன் இன்னும் தீவிரப்படுத்தவில்லை? ராஜ்பவன் இது பிரிட்டிஷ் காலத்து அடையாளம். இந்த மாளிகை வெறும் ஆளுநரின் குடியிருப்பு அல்ல. இது ஆங்கிலேயர் காலத்தின் அதிகார மையம். அதனை மாற்றுவதன் மூலம் அடிமைத்தனத்தின் அடையாளத்தை அழிக்கிறோம் என்பதுதான் திராவிட கருத்தியல்வாதிகளின் வாதம். இதுதான் திராவிட மாடல் அரசியலின் ஒரு முக்கிய பகுதி. ஆனால் நடைமுறையில் ஒரு மாநில அரசு மத்திய அரசின் பிரதிநிதியான ஆளுநருடன் மோதி ஒரு பெரிய அடையாள அரசியலை தொடங்குவது புத்திசாலித்தனமா? இது வெறும் பெயருக்கான சண்டையா? அல்லது சட்ட போராட்டத்திலிருந்து கவனத்தை திசை திருப்பும் ஒரு உபாயமா? தமிழக அரசியல் வல்லுநர்கள் கூறுவது என்னவென்றால், பெயர்களை மாற்றுவதை விட மாநில அதிகாரத்தை நிலைநாட்டுவதுதான் அரசின் பிரதான இலக்காக இருக்க வேண்டும். இந்த விவாதம் மாநில அரசியலில் ஒரு கவனச்சிதறலை ஏற்படுத்தலாம் என்றும் அவர்கள் அஞ்சுகிறார்கள். உலக அளவில் இதுபோன்ற அடையாள மாற்றங்கள் ஏன் நிகழ்கின்றன?